ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மெச்சூரிட்டி என்பது புரிஞ்சுக்கிறதோ புரிய வைக்கிறதோ இல்லை, புரிய வைக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். நெருப்பு சுடும் என்பது அறிவு, அதை தொட்டு சுட்டுக்கொள்வது அனுபவம். இனி நெருப்பை தொடக்கூடாது என்று உணர்வதே ஞானம். வாங்க இன்றைய கதைக்குள்ள போகலாம். கோயில் யானை ஒன்று நன்றாக குளித்துவிட்டு நெற்றியில் பட்டை தீட்டிக்கொண்டு சுத்தமாக வந்து கொண்டிருந்ததாம். அது கம்பீரமாக நடந்து கொண்டு வரும்போது எதிரே சேற்றில் புரண்ட ஒரு பன்றி வாலை ஆட்டிக்கொண்டே வந்ததாம். யானை அதை பார்த்து ஒதுங்கி நின்று அதற்கு வழிவிட்டதாம். அந்த பன்றி இன்னொரு பன்றியிடம், பார்த்தாயா, என்னை பார்த்து யானை பயந்து விட்டது என்று சொல்லி சிரித்ததாம். அந்த யானையிடம் இன்னொரு யானை, அப்படியா, நீ பயந்து விட்டாயா என்று கேட்டதாம். அதற்கு கோயில் யானை, நான் சுத்தமாக இருக்கின்றேன், சேறு என்மேல் பட்டுவிடக்கூடாது என்று ஒதுங்கினேன். நான் ஏறி மிதித்தால் அது துவம்சமாகிவிடும், ஆனால் என் கால் அல்லவா சேராகிவிடும் என்றதாம். நமக்கு வேண்டாதவர்களின் ஆணவத்தையும் திமிரையும் நாம் அடக்கத்தோடு கடந்து செல்வது நல்லது. அது பயம் அல்ல, நேர விரயம், ஆணவத்தின் ஆட்டம். நீண்ட நாள்கள் நீடிக்காது. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் பால் கெட்டு போகாது. அதே போல்தான் நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. தெரிந்தே தவறு செய்பவர்களிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள். நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். எவ்வித அறிவுரைக்கும் ஆலோசனைக்கும் ஒத்து வராதவர்களை விட்டொழியுங்கள். அவர்கள் மாற மாட்டார்கள். அவர்களை மாற்றுவது உங்கள் வேலை இல்லை. புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. எதுவும் பேசாதீங்க, அமைதியா போயிடுங்க. ஒன்று சொல்கிற நல்லா கேட்டுக்கோங்க. சிலதை லூஸில் விட்டுறணும், சிலதை லூசுன்னு விட்டுறணும். அப்பதான் நமக்கு நல்லது. நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் இல்லத்தில் இன்பமும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் பெருகும் வாழ்க்கையாக அமையட்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.